புனித செபஸ்தியார் திருத்தலம் பாபநாசம். திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், அரியலூர் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆலயத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இங்கே வெகு விமர்சையாக திருவிழா கொண்டாடுவாங்க. அதோட திருவிழா டைமில் நான் வராததுனால என்னால் அதெல்லாம் காமிக்க முடியல. இருந்தாலும் கூகுளில் இருந்து ஏதாவது இருந்தால் நான் எடுத்து அட்டாச் பண்ணி விட்றேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. இங்கே தங்கியிருந்து அன்னதானம் வழங்குறது எல்லாமே வழிபாடெலாம் செய்வாங்க. இத்தனை வருஷத்தில் நான் இந்த சர்ச்சுக்கு நான் இது வரைக்கும் திருவிழா டைமில் என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. இந்த வருஷமாவது வரலான்னு நினச்சேன், அதுவும் வர முடியல. அதனால தான் வேளாங்கண்ணிக்கு போகிற ரூட்டில் கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போயிட்டே போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி நேராக ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே தான் வந்து இறங்கியிருக்கோம். இப்போ சர்ச்சுக்குள்ளே போய் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு வருவோம் வாங்க.
அந்த நேரம் வேளாங்கண்ணி மாதா சுரூபம் இருக்குது. 87. ஓகே.
இந்த ஆலயத்தில் செபஸ்தியாருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இல்லாமல் இறை இறக்க ஆண்டவருக்கும் ஒரு கெபி வச்சுருக்குறாங்க. இது சம்மனசு, இது வந்து தீர்த்தம் வைக்கிற கிண்ணம். இதுதான் அந்த பீடம், பலிபீடம், திருப்பலி நடத்துகிற இடம். நேராக எல்லா சர்ச்சிலையும் இருக்கிற மாதிரி ஜீசஸோட சிலுவையில் இருக்கிற பாடுபடுற சுருவம். வலது பக்கம் நம்ம செபஸ்தியார் பாடுபடுற சுரூபம். இது அன்னை மரியாளோட சுரூபம் ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதுதான் துன்ப முடிச்சுகளை அவளுக்கு மாதா. இவங்களுக்கும் இந்த சைடு ஜபம் எல்லாம் பண்ணுவாங்க போல இருக்கு. அந்த ஜபம் தான் இது, துன்பம் முடிச்சுகளை அழுக்கும் அன்னையின் ஜபம். படிச்சுக்கோங்க எல்லோரும், பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி படித்து ஜபம் பண்ணிக்கோங்க.
இந்த ஆலயத்தை பற்றி நிறைய தெரிஞ்சவங்க இருந்தால் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். திருவிழாவுக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்கும்போது அந்த விஷயமெல்லாம் நான் சொல்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். தனியாக ஒரு கேபி ஒன்று வச்சுருக்குறாங்க. இங்கேயும் செபஸ்தியார் தான். இந்த சுரூபம் தான் தேரில் வருமோ எனக்கு தெரியல, ஏன்னா நான் வந்ததில்லை திருவிழாக்கு. ஓகே, அப்படியே ஆலயத்துக்கு வெளியில் வந்தோம்னா அந்த தோட்டத்தில் ஒரு அன்னையின் சுரூபம் வச்சுருக்குறாங்க. அது யாருன்னா பெரியநாயகி அன்னை. பெரியநாயகி அன்னைனா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெரிய வீடியோ அதான் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு ஃபேமிலி 2 நாள் 3 சர்ச்சு. அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓனாங்குப்பத்தில் இருக்கிற அந்த பெரியநாயகி ஆலயத்துக்கு தான் போயிருப்போம். ரெண்டாவது நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற வில்லியனூர் மாதா கோயிலுக்கு போயிருப்போம். அப்புறம் வேளாங்கண்ணி ஆஸ் யூஷுவல். நம்ம தான் ஒரு வாட்டி கிளம்புனோம்னா வேளாங்கண்ணிக்கு போகிற வழியில் 2 சர்ச்சு 3 சர்ச்சு போயிட்டு போவோமே, அதே மாதிரி ட்ரிப் தான் இதுவும். 2 செபஸ்தியார் ஆலயம் பார்த்துருக்கோம். ஒன்று இது, இன்னொன்று அடுத்த வீடியோ வரும். வீடியோ எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.